அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை ஐம்பது செய்யுள் இருபத்தி ரெண்டு. இதுவும் தலைவியானவள் தலைவனுடைய தோழனான பாணனை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, என் வீட்டுக்குள் வராதே என்று. இதோ செய்யுள். போது ஆர் வண்டு ஊதும் புனல் வயல் ஊரற்கு தூதாய் திரிதரும் பான் மகனே, நீதான் அறிவு அயர்ந்து எம் இல்லுள் என் செய்ய வந்தாய், நெறியதுகான் எங்கையர் இதற்கு இற்கு. மலர்களிலே மொய்க்கக்கூடிய வண்டுகள் நிறைந்த ஒலிக்கும் நீர்வளமிக்க நல்ல நன்செய் நிலங்களை உடைய மருத நாட்டு மருத நிலத்தினுடைய ஊர் தலைவனுடைய தூதனாய் திரியும் பாணனே, நீ எப்படி அறிவு கெட்டு போய் என்னுடைய வீட்டுக்குள் வருவாய்? என்னுடைய தலைவனுடைய என் தலைவைகள் என் தலைவனால் விரும்பப்படுகிற பரத்தையர்கள் வாழ்கிற வீடுகள் அங்கே இருக்கிறது. நீ இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ வழி மாறி வந்து விட்டாய் என்று நினைக்கிறேன். எனவே நீ என் வீட்டுக்குள் நுழையாதே என்று சொல்கிறான். அதாவது கருத்து என்னவென்றால், அந்த தலைவனானவன் பல பெண்களோடு தொடர்பு வைத்திருக்கிறான் என்று தலைவி சந்தேகப்பட்டு சொல்வதான செய்யுள். ஏ தூதனே, நீ வரவேண்டிய அவசியம் இல்லை. இது உன்னுடைய தலைவன் வருகிற இடம் இல்லை. அதோ அவன் ரெகுலராக செல்கிற இடம் அங்கே இருக்கிறது, போய் பார் என்று மற்ற பெண்கள் இடத்திற்கெல்லாம் அவன் செல்வதை இவள் பார்த்திருப்பதனால் அவன் தூதனாய் வந்த வாணனை பார்த்து சொல்கிறாள், நீ என் வீட்டுக்குள் வராதே என்று. மீண்டும் ஒரு முறை செய்யுள். போது ஆர் வண்டு ஊதும் புனல் வயல் ஊரர்க்கு தூதாய் திரிதரும் பான்மகனே, நீதான் அறிவு அயர்ந்து எம் இல்லுள் என் செய்ய வந்தாய், நெறியதுகான் எங்கையர்க்கு இருக்கு. நன்றி, வணக்கம்.